இந்த video Trichy genuine cars. Genuine cars multi brand used car தாங்க. அதே மாதிரி பட்ஜெட் கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோ முழுசா பாருங்க. வீடியோடைய சுவாரஸ்யத்தில் நிறைய கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம பட்ஜெட் கார்களுடைய கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கிறதுனால நம்ம லோ பட்ஜெட் கேட்டகரியிலையும் தேடக்கூடிய ஆட்களுக்கும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் கார் இருக்கு. மிடில் பட்ஜெட் கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி ரொம்ப யூனிக்கான கைக்கர், ரெனால்ட்ல கைக்கர், நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு. கைக்கர் i20 இந்த மாதிரியான கார்களுடைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. அதே மாதிரி ஹேட்ச்பேக் நியூ ஷேப் i20 இந்த மாதிரியான இருக்கு. அதுல இயான் இருக்கு. ஸோ இவ்வளோ கார்களுடைய கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போறோம். இந்த ஜென்யூன் கார்ஸ் எங்கே இருக்கு அப்படின்னா திருச்சியில தென்னூர் ரோட்ல இந்த சைடில் நெக்ஸா ஷோரூம், இந்த சைடில் ஹுண்டாய் ஷோரூம், இது ஹுண்டாய் ஷோரூம். இந்த ரெண்டு ஷோரூம்க்கு இடையில இருக்குங்க. ஸோ வாங்க கார்களுடைய கலெக்ஷன்ஸ்லாம் ஓனர் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நான் உங்கள் Vetrisudar. நீங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். சூப்பராக இருக்கணும். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எப்போ போல ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதை என்கரேஜ் பண்ணுங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு ஊக்கத்தை ஆர்வத்தையும் தரும். சின்ன பிள்ளை மாதிரி இன்னைக்கும் ஃப்ளைட்டு போச்சுன்னா நம்ம வானத்தை பார்க்குறேங்க. ஃப்ளைட் ஒன்று போயிட்டு இருந்துச்சு, அதனால சொன்னேன். சரி வாங்க, இங்கே உள்ள கார்களுக்கும் எல்லா கார்களுக்கும் ஃபினான்ஸ் வசதி உண்டு. காருடைய ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் சொல்கிறதுனால நெகோசியபிள் ரேட்டு தான் இருக்கும். நேர்லயும் விசிட் பண்ணி பாருங்க. ஓகே வாங்க, நம்ம இங்கே உள்ள ஓனர்ன்ட்டு என்னென்ன ப்ரைஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம். வணக்கம், எங்களை அழைச்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்
ஆமா
வணக்கம். நான் ஜென்யூன் கார்ஸ்லேருந்து மன்சூர் பேசுகிறேன். நம்ம ஜென்யூன் கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸா ஷோரூம் பக்கத்தில் உக்கரகாமி கோயில் தாண்டி பார்த்தீங்கன்னா கோர்ட்டுக்கிட்ட இருக்குது. நம்ம வந்து ஒரு 18 வருஷமாக ப்ரீ ஓன் கார்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட என்னென்ன வெஹிக்கிள் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட், அதாவது 1 lakh பிலோலேருந்து அரௌண்ட் 25 lakhs வரையும் எல்லா வெஹிக்கிள்ஸுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நம்மள்ட்ட என்ன வந்து ஸ்பெஷலாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டு கரெக்டாக இருக்கும். ஓடோமீட்டர் வந்து டேம்பரிங் எதுவுமே இருக்காது. ஓடோமீட்டர் வந்து ரீடிங் வந்து கரெக்டாக இருக்கும். பேப்பர்ஸ் வந்து கரெக்டாக இருக்கும். அந்த பேப்பர்ஸ் நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து நம்மளே வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம வந்து கமிஷன் பேசிக் தான் பண்ணிட்டு இருக்கோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எந்த வெஹிக்கிள் பிடிச்சிருக்கோ உங்களுக்கு ஈஸியாக நம்ம டோர் ஸ்டெப் மாதிரி நம்ம ஈஸியாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சார் 2014 மாடல் ஷிஃப்ட் தான் பார்க்க போகிறோம்.
ஓகேங்கண்ணே.
இது ஒரு mid variant car, VXI petrol variant. வெறும் 75,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அந்த 75,000 ப்ராப்பராக கம்பெனிலாம் பார்த்துருக்காங்க. TN 19 Chengalpattu number இது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காசில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,25,000 கோட் பண்ணுறோம். ஒரு 3.25 லட்ச ரூபா வரையும் லோன் கிடைக்கும் இந்த வெஹிக்கிளுக்கு. வண்டியில் எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2020 மாடலு ஷிஃப்ட்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டாப் அண்ட் வேரியன்ட் இது. Full option vehicle, air bag, ABS, alloy wheel, central lock, keyless entry எல்லாமே வந்துடும். 67,000 ஓடி இருக்குது. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் காரு. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 ரூபா கோட் பண்ணுறோம்.
நெகோஷியபிளாக இருக்கும். லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 5.5 lakhs loan available இருக்குது. 2015 மாடலில் ஹுண்டாயில் இயான் தான் பார்க்குறோம். செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மிட் வேரியன்ட் கார் இது. ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,60,000 கோட் பண்ணுறோம். 2 லட்ச ரூபா வரையும் இந்த வண்டிக்கு லோனே கிடைக்கும். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ப்ரைஸ் குறைச்சி வாங்கி தரேன். மாருதியில் ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். 2014 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 37,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Proper company service record, Chengalpattu number இது, TN 22 registration. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,70,000 கோட் பண்ணுறோம். நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 3 லட்ச ரூபா லோன் கிடைக்கும். இதில் ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். 2022 மாடலு, வெறும் 78,000 கிலோமீட்டர் ஓடுனது. சன்ரூஃபோட உள்ள வெஹிக்கிள், 6 ஏர் பேக் வந்துடும். ஃபுல் ஆப்ஷனு, நாலு டயர் புதுசு போட்டிருக்காங்க. இது ஒரு டாப் எண்ட் வேரியன்ட் ஆஸ்டா ஓ இது. ஹுண்டாயில் i20. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் ஃபிக்ஸட் ப்ரைஸாக 7,20,000 கோட் பண்ணுறோம். முன்பணமே தேவையில்லை, ஜீரோ டவுன் பேமெண்ட் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு எடுத்து தரேன். அடுத்த வெஹிக்கிள் 2010 மாடல் ஈகோ. நிறைய பேர் கமர்ஷியல் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா தேடிட்டு இருப்பீங்க. இது வந்து நல்ல வண்டி, நல்லா க்ளீனாக இருக்குது. வெறும் 60,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. எஃப்சி 5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. நாலு டயர் 80% இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,40,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, விலையை குறைச்சி வாங்கி தரேன் உங்களுக்கு. மாருதியில் ஒரு ப்ராடக்ட் தான் பார்க்க போகிறோம். 2022 மாடலில் செலிரியோ மிட் வேரியன்ட் கார் இது. 34,000 தான் ஓடி இருக்கு. 5 லட்ச ரூபா வரைக்கும் இந்த வெஹிக்கிளுக்கு நான் லோன் வாங்கி தரேன் உங்களுக்கு. 5,70,000 ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், பேசிக்கலாம் உங்களுக்கு. அடுத்த வெஹிக்கிள் i10. எல்லாமே நிறைய பேர் தேடிட்டு இருப்பாங்க. திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. 2,25,000 இந்த வெஹிக்கிள் கோட் பண்ணுறோம். சின்ன நெகோஷியபிள் பண்ணி உங்களுக்கு ப்ரைஸ் வாங்கி பார்த்தீங்கன்னா 2010 மாடலு, திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் ஏதோ சாண்ட்ரோ, 5 years FC, 1 year insurance கரண்ட்டில் இருக்குது.
அடுத்த வாங்கி தரேன் உங்களுக்கு.
இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா கோட் பண்ணுறோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, பெரிய நெகோஷியபிள் இல்லாமல் சின்ன நெகோஷியபிளில் பண்ணித்தரேன். அடுத்து சேம் திருச்சி நம்பரில் எகெயின் ஒரு திருச்சி நம்பர் தான் நம்ம சாண்ட்ரோ பார்க்க போகிறோம். 81 ரிஜிஸ்ட்ரேஷனு, 13 கடைசி 14 ரிஜிஸ்ட்ரேஷனு, சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. எல்பிஜி அண்ட் பெட்ரோலோட தேடுற வெஹிக்கிளுக்கு இந்த வெஹிக்கிள் கரெக்டாக இருக்கும். வெறும் 75,000 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி க்ளீனாக இருக்கும். டயர் பார்த்தீங்கன்னா 80% இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,80,000 கோட் பண்ணுறோம். 2 லட்ச ரூபா வரையும் லோன் வாங்கி தரேன். நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணி பேசி. அடுத்த வெஹிக்கிள் ஹுண்டாய் ப்ராடக்ட்டில் ஒரு இயான் தான் நம்ம பார்க்க போகிறோம். 2011 model, 12 registration, third owner condition இருக்குது. சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது. இது ஓட்டி பழகிக்க தேர்வங்க எல்லாத்துக்குமே வெஹிக்கிள் நல்ல கண்டிஷனில் உள்ள வெஹிக்கிள் இது. ப்ரைஸும் ரொம்ப சீப்பாக தராங்க. 1,85,000 ஃபிக்ஸட் ப்ரைஸாக இந்த வெஹிக்கிள் நம்ம கொடுத்துடலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஏதாவது சின்ன நெகோஷியபிள் கூட பேசி வாங்கி தரேன் உங்களுக்கு. வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 2012 மாடலு வேகனாரு, தேர்ட் ஓனர் கண்டிஷன் இருக்குது. நாமக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் இது. வெறும் 78,000 ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 கோட் பண்ணுறோம். நாலு பவர் விண்டோ வந்துடும். VXI variant, inbuilt audio system வந்துடும் உங்களுக்கு. நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணி.
ஓட்டி பழகிக்க ஒரு அற்புதமான வெஹிக்கிள் இது. 2008 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி 28 வரை இருக்குது. இது சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் கிடையாதுங்க, திருச்சி நம்பர் இது. வண்டி நல்லா க்ளீனாக இருக்கும். 1,35,000 கோட் பண்ணுறோம். ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இதுலேயுமே 4 பவர் விண்டோ வந்துடும். எக்ஸ்ட்ரா செட்டு, எஃப்சி 28 வரையும் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குது. நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, பேசிக்கலாம் விலை. 2011 மாடலுங்க, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹுண்டாயில் வெர்னா சிடான் டைப் தேர்வு எல்லா வெஹிக்கிளுக்குமே, எல்லா கஸ்டமருக்குமே இது ஒரு சூப்பரான வெஹிக்கிள் இது. வண்டி நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். டீசல் வண்டி இது. 2,50,000 ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. நேரில் வாங்க, எவ்வளோக்கு எவ்வளோ பேசி நெகோஷியபிள் பண்ணிக்கணுமோ பண்ணி வாங்கி தரேன். 2008 மாடலு ஷிஃப்ட்டு. நிறையா பேர் ஷிஃப்ட்டு தேடிட்டு இருப்பீங்க. அதுவும் டீசல் வேரியன்ட் கார் இது. செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 2028 வரையுமே எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட்டும் எதுவுமே இருக்காதுங்க. 1,20,000 கிலோமீட்டர் இருக்குது. சென்னை நம்பர். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை அட்ரஸ் இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம 2,20,000 தான் கேட்குறோங்க. நேரில் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பண்ணி கஸ்டமருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தருமோ நம்ம ஜென்யூன் கார்ஸ் வந்து பண்ணி கொடுத்துடலாம். 2018 மாடலுங்க, i20 second owner கண்டிஷனில் இருக்குது. மீனம்பாக்கம் number, TN 22 number, second owner. வெறும் 50,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. ஒரு மேக்னால எக்ஸிக்யூட்டிவ் டைப்பு. டயர்லாம் 50% இருக்கும். இன்டீரியர் நல்லா க்ளீனாக இருக்கும். ரெண்டு ஏர் பேக், ஏபிஎஸ் பிரேக்கு எல்லாமே வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் ப்ரைஸாக 4,60,000 ரூபாய்க்கு தராங்க. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் உங்களுக்கு இந்த வண்டி எடுத்து. 2014 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹோண்டா சிட்டியில் இது ஒரு top end variant car, doctor user vehicle. 1,33,000 இன்ன வரையுமே கம்பெனி சர்வீஸில் தான் இருக்குது. நாலு டயர் புது டயர் போடுவோம். ABS, air bag, auto climate control AC எல்லாமே வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸு 5,60,000 ரூபா கேட்குறவங்க. சின்ன வித்தியாசத்தில் கிடைக்கும். 4.5 லட்ச ரூபா வரையும் லோன் வாங்கி கொடுக்குவாங்க இந்த வண்டிக்கு. நேரில் வாங்க, பேசிக்கலாம். ஒரு ஜெர்மன் ப்ராடக்ட்டில் மூணு ஓனர் கண்டிஷனில் Chennai registration, Skoda Rapid top end variant, diesel automatic காருங்க இது. 1,14,000 ஓடி இருக்குது. 1.25 லட்சத்தில் பண்ண வரைய மேஜர் சர்வீஸ் எல்லாமே பண்ணிட்டாங்க. ஓனர் மட்டும்தாங்க மைனஸு. இந்த வெஹிக்கிளுக்கு டெட் சீப்பாக இந்த விலையை நான் கொடுக்குறேங்க. 3,50,000 தாங்க விலையை கேட்குறேன். முன்ன பின்ன கொடுத்துர்லாங்க. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். 2.25 லட்ச ரூபா லோன் ப்ரொவைட் பண்ணுறாங்க இந்த வெஹிக்கிளுக்கு, பேசிக்கலாம். 2019 மாடலு ரெனால்டில் ட்ரைபரு, ஒரு டாப் எண்ட் காருங்க இது. 1,27,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. புதுக்கோட்டை ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனரு. எந்த விதமான ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. இந்த வெஹிக்கிளுக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸாக 5,35,000 ரூபா கேட்குறாங்க. சின்ன நெகோஷியபிள் இருக்கும். லோன் வந்து ஃபுல் லோன் கிடைக்கும். 5,35,000மே லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், ப்ரைஸ் நெகோஷியபிள். 2019 மாடலு கியாவில் டாப் எண்ட் வேரியன்ட் காருங்க அது. HTX plus diesel car, all five registration, local registration எதுவுமே. TN 51 all five. வண்டி நம்பருக்கே 1 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க. ஏர் பேக், ஏபிஎஸ், அலாய்வீல் எல்லாமே வந்துடும். டீசல் வேரியன்ட் காரு, சன்ரூஃப் வந்துடும் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு ஜென்யூன் காஸ்ட்டில் ஃபிக்ஸட் ப்ரைஸாக 11,20,000 ரூபா கொடுத்துடலாம்.
10 லட்ச ரூபா வரையும் லோன் பண்ணி தரேங்க. நேரில் வாங்க, சின்ன நெகோஷியபிள் அதையும் பேசி வாங்கி தரோம். Kia Seltos top end variant காருங்க, சன்ரூஃபோட வந்துருங்க. 2021 மாடலுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பேசிக் மாடல் இது. எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்டர் லேம்பில் ஒயிட் லேம்ப் போட்டிருக்காங்க. டயர்ஸ்னால் 80% இருக்கும். 42,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Air bag, ABS, central lock, touch screen display, reverse camera எல்லாமே போட்டிருக்காங்க. டாடா நெக்ஸானில் பேசிக் மாடல். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் 6,40,000 ரூபா கேட்குறோங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுன்னா நேரில் வாங்க, 5,50,000 வரையும் லோன் பண்ணி தராங்க. நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். 2019 மாடலுங்க, கம்ஃபர்ட்டில் ட்ரெண்ட் லைனு, வோல்க்ஸ்வேகனில் போலோ, 1 லிட்டரில் டிஎஸ்ஐ இன்ஜினு, வெறும் திண்டுக்கல் நம்பரு, 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி க்ளீனாக இருக்கும். இன்சூரன்ஸ் மட்டும் எக்ஸ்பைரி ஆயிடுச்சு. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கோட் பண்ணுற ப்ரைஸ் 6,25,000 ரூபா கேட்குறாங்க. 5 லட்ச ரூபா வரையும் லோனே கிடைக்கும். நேரில் வாங்க, ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி பேசிக்கலாம். ரெனால்டில் கிகர் இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது ஒரு தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா வெறும் 20,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அந்த 20,000 ப்ராப்பராக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டாக கம்பெனியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்டீரியர் பாடியில் டென்ட்டு, ஸ்க்ராட்சு, ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வெஹிக்கிள் நல்லா க்ளீனாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா டுவல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், கீலெஸ் என்ட்ரி வந்துடும் உங்களுக்கு, 5+1 கியர் பாக்ஸ் வந்துடும், reverse camera, inbuilt audio system எல்லாமே வந்துடும். எக்ஸ்டீரியர் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய் வீல்ஸ் வந்துடும் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்ல கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,20,000 கோட் பண்ணுறோம். நீங்கள் வெறும் 70,000 ரூபா இன்ஷியல் அமௌண்ட் இருந்தால் நீங்கள் இந்த வெஹிக்கிள் எடுத்துக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. எவ்வளோக்கு எவ்வளோ கஸ்டமருக்கு ஃபேவராக ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி கொடுக்குமோ அவ்வளோக்கு எவ்வளோ பண்ணி கொடுத்துடலாம். வாங்க, நம்ம அடுத்த கார் போவோம். ஒரு கப்பல் மாதிரி லோ கிலோமீட்டரில் ஒரு டாப் எண்ட் வேரியண்ட்ல டாக்டர் யூஸ் வண்டி நம்ம கொண்டு வந்திருக்கோம் நம்ம ஜென்யூன் காஸ்ட்ல. இன்னைக்கு நம்ம ஜென்யூன் காஸ்ட்ல 2019 லாஸ்ட் 20 ரிஜிஸ்டர், ஒரு தஞ்சாவூர் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபேன்சி நம்பர் வெஹிக்கிள் தான் கொண்டு வந்திருக்கோம். வெறும் 15,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்கு. Full and full company maintenance vehicle இது. இது ஒரு டாப் வேரியன்ட் கார் இது, we variant. Alloy wheels வந்துடும் உங்களுக்கு, ஸ்ட்ரிப் லைட் வந்துடும், ப்ரொஜெக்டர் லேம்ப் வந்துடும், ஃபாக் லேம்ப் வந்துடும். பாடியில் எந்த விதமான ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி க்ளீனாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு air bag, ABS, keyless entry, auto climate control AC, reverse camera, inbuilt audio system எல்லாமே வந்துடும். ரொம்ப லோ கிலோமீட்டர் ஓடின வெஹிக்கிள் இது. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 9,95,000 ரூபா கோட் பண்ணுறோம். பிட் நெகோஷியபிளாக இருக்குது. லோன் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 8 லேக்ஸ் வரையும் லோன் அவைலபிள் இருக்குது. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வாங்க, டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோக்கு எவ்வளோ நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தருமோ வாங்கி தரேன். வெஹிக்கிள் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருச்சியில் ஜென்யூன் காஸ்ட்டில் நம்ம இந்த வெஹிக்கிள் பார்க்கலாம். ஏழு பேர் போகிற வண்டி இது. இருக்கிறதுலே லோ கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ரொம்ப கம்மியான விலையில யாருமே கொடுக்க முடியாத ஒரு ப்ரைஸை நம்ம ஜென்யூன் காஸ்ட்டில் கொடுக்குறோம். 2015 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஹோண்டால மொபிலியோ, வெறும் 32,000 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. இது திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா எஸ் வேரியன்ட், அதாவது ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், ஸ்டேரிங் கண்ட்ரோல் வந்துடும், நாலு பவர் விண்டோ வந்துடும் உங்களுக்கு. 7 seater vehicle, roof AC வந்துடும் உங்களுக்கு. டயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 50 to 70% இருக்கும். வெஹிக்கிள் நல்ல நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும் இந்த வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜெனியூன் கார்ஸில் 5,50,000 ரூபா விலை சொல்கிறோங்க. இந்த வெஹிக்கிளுக்கு லோன் பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்ச ரூபா வரையும் அவைலபிளாக இருக்கும். இதுவே நீங்கள் வந்து XUV 500 அந்த மாதிரி வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா 10 லட்சம் 11 லட்சம்னு சொல்லுவாங்க. இந்த வெஹிக்கிளுக்கு இருக்கலே ரொம்ப கம்மியான விலை தான் சொல்லியிருக்கோம். நேரில் வாங்க, இதுலேயும் உங்களுக்கு விலை குறைச்சி எவ்வளோக்கு எவ்வளோ நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தருமோ வாங்கி தரோம் உங்களுக்கு. மேக்ஸிமம் தேடிட்டு இருக்க ஒரு வெஹிக்கிள் தான் நம்ம ஜெனியூன் கார்ஸில் கொண்டு வந்திருக்கோம். 2020 மாடலு ஷிஃப்ட்டு. ஷிஃப்ட்டில் பேசிக் மாடல், மிடில் மாடல் கிடையாதுங்க. இருக்கலே டாப் எண்ட் வேரியன்ட் கார் இது. ZXi plus, Karaikudi local registration number தான் கொண்டு வந்திருக்கோம். 67,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாடி வந்து நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ரெண்டு புது டயர் போட்டிருக்காங்க. எக்ஸ்டீரியர் பாடி பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய் வீல் வந்துடும், ஃபாக் லேம்ப் வந்துடும், ஆடியோட ஸ்ட்ரிப் லைட் உங்களுக்கு வந்துடும். வெஹிக்கிள் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா டியூல் ஏர் பேக் வந்துடும், கீலெஸ் என்ட்ரி வந்துடும், touch screen display with inbuilt audio system வந்துடும், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும் உங்களுக்கு. வெஹிக்கிள் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 6,50,000 கோட் பண்ணுறோம். 5.5 லட்ச ரூபா வரையும் இந்த வண்டிக்கு லோனே கிடைக்குங்க. நீங்கள் வெறும் 1 லட்ச ரூபா முன்பணம் தான் போதும். அந்த முன்பணத்துலையும் நாங்கள் உங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரணுமோ வாங்கி தரோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். நேரில் வந்து நம்ம ஜென்யூன் கார்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. ஆல் டைப்ஸ் ஆஃப் வெஹிக்கிள் எல்லாமே இருக்குது. எல்லாம் கம்மியாக ஃபேன்சி நம்பரில் சன்ரூஃபோட ஒரு வெஹிக்கிள் தான் நம்ம ஜென்யூன் கார்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். 2022 model, Chennai register, single owner கண்டிஷனில் இருக்குது. வெறும் 78,000 தான் ஓடி இருக்கு. அந்த 78மே ப்ராப்பராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. ஆல் ஃபைவ் வண்டி நம்பரு, ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. இதில் எக்ஸ்டீரியர் பாடி பார்த்தீங்கன்னா ப்ரொஜெக்டர் லேம்ப் வந்துடும், ஃபாக் லேம்ப் வந்துடும், alloy wheels, diamond cut alloy wheels வந்துடும். நாலுமே கான்டினென்டல் டயர் போட்டிருக்காங்க. சன்ரூஃப் வந்துடும் உங்களுக்கு. மிரர் க்ளோசிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இண்டிகேஷன் எல்லாமே வந்துடும். இதில் பாடியில் எந்த விதமான ஸ்க்ராச்சஸ், டென்டர்ஸ் எதுவுமே இருக்காது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், keyless entry, touch screen display with reverse camera, rear வண்டி ஏசி வந்துடும் உங்களுக்கு. வெறும் 78,000 தான் ஓடி இருக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் கார்ஸில் ஃபிக்ஸட் ப்ரைஸாக 7,25,000 ரூபா கோட் பண்ணுறோம். ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது நீங்கள் ஒரு ரூபா கூட காசு கொண்டு வர வேணாம். 7,25,000மே நம்ம இந்த வெஹிக்கிளுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. வேற என்ன வெஹிக்கிள் வேணுமோ நம்ம ஜென்யூன் கார்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். ஒரு 5 லேக்ஸ் பட்ஜெட்டில் லேட்டஸ்டான வெஹிக்கிளில், அதுவும் மாருதி ப்ராடக்ட்டில் சர்வீஸ் ஃப்ரீயான ஒரு வெஹிக்கிள் தான் பார்க்க போகிறோம். 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன். இது செலிரியோவில் விஎக்ஸ்ஏல ப்ளஸ் வேரியன்ட். இது எக்ஸ்டீரியர் பாடி நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். டயர்ஸ் நாலுமே ஒரு 60% இருக்கும். இன்சூரன்ஸ் வந்து 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துடும். அடிஷ்னலாக ஆடியோ சிஸ்டம் வித் ரிவர்ஸ் கேமராவோட டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே வச்சிருக்காங்க. நாலு பவர் விண்டோ வந்துடும்.
இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,70,000 ரூபா கோட் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 லட்ச ரூபா வந்து வரைக்கும் இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் கார்ஸில் லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் 50,000 ரூபா 70,000 முன்பணம் தான் நீங்கள் இந்த வெஹிக்கிள் எடுத்துக்கலாம். நேரில் இருந்து விசிட் பண்ணி பாருங்கள். வேறு எந்த வெஹிக்கிள்னாலும் நம்ம ஜென்யூன் கார்ஸில் எடுத்துக்கலாம். 2010 மாடலில் ஒரு i10ல் கப்பா இன்ஜினில் 5 இயர்ஸ் எஃப்சி இன்சூரன்ஸோட நம்ம ஒரு வெஹிக்கிள் எடுத்து வந்திருக்கோம். 2010 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷன் இது. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எஃப்சி இருக்குது, 1 இயர் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. எந்த ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாது. எஃப்சிக்காண்டி எல்லாமே பெயிண்டிங் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஹெட்லைட் எல்லாம் புதுசு போட்டு வச்சுருக்காங்க. இந்த வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா 87,000 கிலோமீட்டர் இருக்குது. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். நம்ம ஜென்யூன் கார்ஸில் இந்த வெஹிக்கிள் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2,25,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. நேரில் வாங்க, நெகோஷியபிள் பண்ணி பேசி எடுத்துக்கலாம். லேட்டஸ்ட் மாடலில் ஒரு லோ கிலோமீட்டரில் 7 சீட்டர் வெஹிக்கிள் நம்ம ஜென்யூன் கார்ஸில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். 2022 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 35,000 கிலோமீட்டர் வரைக்கும், ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனன்ஸு. இது திருச்சி ரிஜிஸ்ட்ரேஷனு. RXT variant, third variant இது. இது எக்ஸ்டீரியர் பாடி பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் நல்லா க்ளீனாக இருக்கும். ரெண்டு புது டயர் போட்டிருக்காங்க. எந்த விதமான ஸ்க்ராச்சஸ், டென்டர்ஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வெஹிக்கிள் க்ளீனாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூயல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். உங்களுக்கு அடிஷ்னலாக ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க. இது ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள், ரூஃப் ஏசி வந்துடும் உங்களுக்கு. இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,75,000 கோட் பண்ணுறோம். வெறும் 50,000 ரூபா முன்பணம் தான் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. கஸ்டமர்கிட்ட நெகோஷியபிள் பண்ணி ரேட் பேசிக்கலாம்.
இந்த வண்டியை பாருங்கள். லோ பட்ஜெட்டில் ஒரு டாட்டா நானோ 2014 மாடலு, ஒரு ஓனரு, 4 டயர் புதுசு. லோ பட்ஜெட்டில் ஒரு வீட்டில் ஒரு ஃபேமிலி 5 பேர் போகிற மாதிரி சின்ன பட்ஜெட் தான். 1.25 ரூபா ப்ரைஸ் சொல்லுது. முன்ன பின்ன பேசிக்கலாம் விலையில. இது வந்து ஒரு டாட்டா நானோ வந்து வர இன்டீரியர்லாம் வந்து பாருங்கள். நான் இன்டீரியர் ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. 1.25 சொல்லுது, முன்ன பின்ன பேசிக்கலாம் விலையில.
ஓகே, ஏசி
ஏசியில் ஒர்க்கிங்கண்ணே. ஏசி, டயர் பாயிண்ட்டு எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுண்ணே.
ஓகே, பார்க்க வேண்டிய இடம் எங்கண்ணே?
திருச்சி ஜென்யூன் கார்ஸ்ண்ணே.
ஒரு ஸ்போர்ட்டி டைப்பில் உள்ள வெஹிக்கிள் தான் நம்ம ஜென்யூன் கார்ஸில் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். ஒரு ரீசன்ட் வெஹிக்கிள் வேரியன்ட் இது. 2023 மாடலு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. திருச்சி நம்பரு, ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷன் இது. 81 81 81. ஒரு டாப் அண்ட் வேரியன்ட் காரு. இக்னீஸில் ஆல்ஃபா ப்ளஸ்ஸு, 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த 50,000 ப்ராப்பராக கம்பெனியில் தான் பார்த்துருக்காங்க. Fully loaded vehicle. Projector lamp வந்துடும், ஃபாக் லேம்ப் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும். எக்ஸ்டீரியர் பாடி பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஸ்க்ராச்சஸ், டென்டர்ஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வெஹிக்கிள் நல்லா க்ளீனாக இருக்கும். இன்டீரியர் பார்த்தீங்கன்னா டியூவல் ஏர் பேக் வந்துடும், inbuilt audio system with reverse கேமராவோட வந்துடும். நாலு பவர் விண்டோ வந்துடும், மிரர் க்ளோசிங் அட்ஜஸ்ட்மெண்ட் வந்துடும். இந்த வெஹிக்கிளுக்கு நம்ம ஜென்யூன் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,25,000 ரூபா கோட் பண்ணுறோம். வெறும் 1 லட்ச ரூபா முன்பணம் தான் இந்த வெஹிக்கிள் உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். 5,25,000 வரையும் லோன் கிடைக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் நம்ம ஜென்யூன் கார்ஸில் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே ஜி, ஓகே ஜி. இந்த வெஹிக்கிள் இல்லாமல் இன்னும் நிறையா வெஹிக்கிளுக்கு நம்ம கஸ்டமர்ஸ் வெஹிக்கிள்லாம் கஸ்டமர் வீட்டில் இருக்குது. எந்த வெஹிக்கிள் கேட்டாலும் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எடுத்து கொடுப்போம். கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த டீட்டெயில்ஸ்னாலும் எந்நேரம் வந்தாலும் கால் பண்ணி கேளுங்க.
உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிட்டு நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இங்கே உள்ள கார்களுடைய ப்ரைஸ் லிஸ்ட்லாம் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. கார்களுடைய குவாலிட்டி நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஷோரூம்ஸில் நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஜென்யூன் கார்ஸும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு உங்கள் பழைய ஷோரூம் கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப வருஷமாக ஃபீல்டில் இருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல கார்களை தேடி எடுத்து கொடுக்குறதுக்கு திருச்சிக்குள்ள ஒரு நல்ல ஷோரூமாக இருக்கும். முடிஞ்சிச்சுன்னா காண்டாக்ட் பண்ணி நேரில் விசிட் பண்ணி பாருங்க. இந்த வீடியோக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு பெரிய லைக் பண்ணி என்னுடைய இந்த சின்ன இதயத்துக்கு என்கரேஜ் பண்ணுங்கள். இன்னொரு கார் இன்னொரு வீட்டில் சந்திக்கலாம். Bye, thank you.